Kuttyma Tamil TV, Kuttyma Tamil TV, Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தங்கம் விலை இன்னும் அதிகரிக்குமா அல்லது வரும் வாரங்களில் தங்கம் விலை குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி kuttyma tamil tv இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. அப்படி நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மறக்காம பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்க வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்கள மறக்காம பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்த சொல்லுங்க. உங்களுடைய நண்பர்கள்ட்ட எடுத்து சொல்லுங்க, இந்த kuttyma tamil tv சேனல்ல வந்து தங்கம் விலை செய்தி வருது, சினிமா செய்திகள் வருது, சினிமா விமர்சனம் வருது, இதர செய்திகளும் வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ண வச்சு பெல் பட்டனை அழுத்த வைங்க. இப்ப விஷயத்துக்கு போகலாம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 22 கேரட் ஆபரண தங்கம் 7525 ரூபா. வெள்ளி ஒரு கிராமோட ரேட்டு 104 ரூபா. நேற்று இதே ரேட்டு தான் இருந்தது, 7525 ரூபா 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமோட ரேட்டு. சில்வர் வெள்ளி ஒரு கிராமோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 104 ரூபா. இந்த விலை அதிகரிப்பு தொடருமான்னு கேட்டீங்கன்னா, விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாகத்தான் ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. இன்னைக்கு 7525 ரூபாய் இருக்கக்கூடிய 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமோட ரேட்டு நாளைக்கு 7550, 7600, 7700 கூட அதிகரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சில பொருளாதார வல்லுநர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. சப்போஸ் நாளைக்கு விலை குறையுதுன்னா இன்னைக்கு 7525 ரூபா இருக்கக்கூடிய 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமோட ரேட்டு 7500 குறையுமே தவிர டக்குன்னு 7100க்கோ 7000க்கோ வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. வெள்ளி விலை வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 104 ரூபா இருக்கக்கூடிய வெள்ளி விலை நாளைக்கு விலை அதிகரிச்சதுன்னா 106 கூட அதிகரிக்கலாம். சப்போஸ் விலை குறையுதுன்னா 1 ரூபா குறைவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஆக மொத்தத்துல வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி தங்க விலையும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் ஒரு சில செய்தி குறிப்புகள் நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. வெள்ளி விலையும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் ஒரு சில செய்திகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. இந்த நேரத்துல நீங்க தங்கத்துல முதலீடு பண்றது வந்து பாத்தீங்கன்னா கன்ஃபார்மா சேஃப்டியான ஒரு விஷயம் தான். ஏன்னு கேட்டீங்கன்னா தங்கம் விலை நாளுக்கு நாள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கே தவிர குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. இன்னும் 5 வருஷத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த கிராமோட ரேட் அப்படியே டபுளா மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்னைக்கு 7500 ரூபா இருக்கு ஆவரேஜா ரேட்டு. இன்னும் 5 வருஷம் கழிச்சு வந்து பாத்தீங்கன்னா 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமோட ரேட்டு வந்து பாத்தீங்கன்னா 15,000 ரூபாயா கூட வரலாம். வெள்ளி வந்து பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு 5 வருஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா கிராமுக்கு 50 ரூபா அதிகரிச்சு காணப்படும். இன்னைக்கு வந்து 104 ரூபா இருக்குன்னா இன்னொரு 5 வருஷம் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா 154 ரூபா அல்லது 150 ரூபாயா கூட இருப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் பொருளாதார வல்லுநர்கள் வந்து கருத்து தெரிவிச்சிருக்காங்க. நீங்க தங்கம் வாங்கும்போது தங்கமானு பார்த்து வாங்குங்க. 916ஆ, ஹால்மார்க் சிம்பல் இருக்கா, 6 டிஜிட் கோடு இருக்கான்னு பார்த்துட்டு தங்கத்தை வாங்குங்க. காசு என்ன சும்மாவா வருது? நான் சொன்ன இந்த செய்தி, தங்கம் விலை உயர்வு பத்தி சொன்ன செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம kuttyma tamil tv இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா செய்தி அல்லது சினிமா விமர்சனத்தோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.